வணக்கம்.
வணக்கம். யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள். செய்தி ஆசிரியர் அருட்தந்தை ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் புவேந்தினி அல்போன்ஸ், விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்பு செய்திகள்.
பிரியதர்ஷினி வேதநாயகம்.
நீங்கள் எதிர்நோக்கி இருப்பதை குறித்து பணிவோடும் மரியாதையோடும் பகிருங்கள். உலக தொடர்பாடல் தின செய்தியில் திருத்தந்தை.
எதிர்நோக்கின் திருப்பயணிகள் தொடர்பாடல் உலகிற்கான ஜூபிலி தின சிறப்பு நிகழ்வுகள்.
யாழ் மறைமாவட்டத்தில் ஒன்றிப்புவார சிறப்பு நிகழ்வுகள்.
யாழ்ப்பாணம் ஓட்டமடத்தில் அழகிய தோற்றத்துடன் புனித செபஸ்டியார் ஆலயம்.
விரிவான செய்திகள். சமூக தொடர்பாளர் எதிர்நோக்கின் தகவல் தொடர்பாளராக செயல்பட வேண்டும் என திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் வெளியிட்டுள்ள ஐம்பத்தொன்பதாவது உலக சமூக தொடர்பு நாளுக்கான செய்தியில் கேட்டுக்கொண்டுள்ளார். நீங்கள் எதிர்நோக்கி இருப்பதை குறித்து பணிவோடும் மரியாதையோடும் பகிருங்கள் என்ற புனித பேதுரு அவர்களின் முதல் திருமடல் வார்த்தைகளை தலைப்பாக கொண்டு வெளியிட்டுள்ள செய்தியிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ள திருத்தந்தை அவர்கள், தவறான தகவல்கள் மற்றும் தனியாருக்கு சாதகமாக வெளியிடப்படும் செய்திகள் இன்றைய சூழலில் தகவல் தொடர்பாளர்களின் பணி முக்கியத்துவம் நிறைந்தது என்று எடுத்துரைத்துள்ளார். இன்றைய உலகில் தகவல் தொடர்பு என்பது எதிர்நோக்கு எனும் நம்பிக்கையை வழங்குவதற்கு பதிலாக பயம், விரக்தி, பிழையான எண்ணம், வெறுப்பு, கொள்கை வெறி மற்றும் பகைமை உணர்வுகளுக்கு வித்திடுவதாக உள்ளது என தனது கவலையை வெளிப்படுத்தியுள்ள திருத்தந்தை அவர்கள் தகவல் தொடர்பு வெறித்தனமற்றதாக இருக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளார். புனித பேதுருவின் திருமடலில் எதிர்நோக்கு கிறிஸ்தவ சான்று மற்றும் தகவல் தொடர்போடு இணைக்கப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ள திருத்தந்தை அவர்கள், சிறைகளில் வாழ்வோர் ஏழைகளுக்கு பணியாற்ற வேண்டும் என்ற சமூக தொடர்பு துறையின் கடமையையும் வலியுறுத்தியுள்ளார். தொழில்நுட்பங்கள் பெரிய அளவில் முன்னேற்றத்தை கண்டு வரும் இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு சமூக தொடர்பாளரும் தங்கள் உள்மனதை ஆராய்ந்து தாங்கள் பணிபுரியும் மக்களின் இருதயங்களுக்கு நெருக்கமாக இருந்து நம்பிக்கையை பரப்புபவர்களாக செயல்பட வேண்டும் எனவும் அழைப்பு விடுத்துள்ளார்.
எதிர்நோக்கின் திருப்பயணிகள் ஜூபிலி ஆண்டு சிறப்பு நிகழ்வாக தொடர்பாடல் உலகிற்கான ஜூபிலி தினத்தை முன்னிட்டு யாழ் மறை மாவட்ட மறைநதி CATHOLIC ஊடக மையத்தினால் முன்னெடுக்கப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கான சிறப்பு கருத்தமர்வும் கலந்துரையாடலும் இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமையன்று ஊடக மையத்தின் ஆயர் தியோகப்பிள்ளை கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது.
ஊடக மைய இயக்குனர் அருட்தந்தை ANTON STEPHEN அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் சட்டத்தரணி விஸ்வலிங்கம் திருக்குமரன் அவர்கள் கலந்து ஊடகமும் குற்றச்செயல்களும் எனும் தலைப்பில் சிறப்புரை வழங்கினார். தொடர்ந்து கலந்துரையாடல் இடம்பெற்றதுடன் இந்நிகழ்வில் யாழ் மறை மாவட்ட ஆயர், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், சட்டவாளர்கள், ஊடகவியலாளர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். அத்துடன் இந்நாளை சிறப்பித்து இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாளைய தினம் மறை மாவட்டத்தின் எல்லா ஆலயங்களிலும் சிறப்பாக யாழ் புனித மரியன்னை பேராலயத்தில் ஆயர் தலைமையிலும் சிறப்பு திருப்பலிகள் ஒப்புக் கொடுக்கப்பட உள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
யாழ் கிறிஸ்தவ ஒன்றியமும் கிறிஸ்தவ ஒன்றிப்புக்கான யாழ் மறை மாவட்ட ஆணைக்குழுவும் இணைந்து முன்னெடுத்த ஒன்றிப்பு வார நிகழ்வுகள் பதினெட்டாம் தேதி தொடக்கம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை மறை மாவட்டத்தின் பல இடங்களிலும் நடைபெற்றன. முதல் நாள் நிகழ்வுகள் கடந்த பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை யாழ்ப்பாணம் பரிசுத்த பேதுரு மெதடிஸ்த ஆலயத்தில் நடைபெற்றன. இந்நிகழ்வில் கிறிஸ்தவ ஒன்றிப்புக்கான சிறப்பு கருத்தமர்வு தொடர்ந்து வழிபாடும் இடம்பெற்றன. நிசேயா பொதுச்சங்கம் நடைபெற்றதன் ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகள் நிறைவாக இவ்வருடம் அமைந்துள்ளமையால் அதனை மையப்படுத்தி உரைகள் இங்கு இடம்பெற்றன. நிசேயா பொதுச்சங்கத்தின் வரலாறு பற்றி அருட்தந்தை JERAD சவரிமுத்து அவர்கள் நிசேயா பொதுச்சங்கத்திலே தீர்மானிக்கப்பட்ட இறையியலானது இன்றைய நம் வாழ்வுக்கு சொல்லும் செய்தி என்ன என்ற தலைப்பிலே அருட்தந்தை டேவிட் நிருக்ஷிகன் அவர்களும் உரையாற்றினர். தொடர்ந்து இருபத்தி ஓராம் தேதி செவ்வாய்க்கிழமை யாழ் புனித அடைக்கல எண்ணெய் ஆலயத்தில் ஒன்றிப்பு வார நிகழ்வுகள் நடைபெற்றன. இந்நிகழ்வில் தென்னிந்திய திருஅவை ஆயர் பத்மதியாளன் அவர்கள் கலந்து அருளுரை வழங்க யாழ்மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்கள் இறுதி ஆசீரை வழங்கினார். தொடர்ந்து இறுதி நாள் நிகழ்வுகள் இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை இன்று பரியோவான் ஆலயத்தில் நடைபெற்றதுடன் இந்நிகழ்வுகளில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், குருமட மாணவர்கள், கிறிஸ்தவ சபைகளை சேர்ந்த இறைமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
அருகி வரும் கிறிஸ்தவ கலைகளை பாதுகாத்து அவற்றை வளர்க்கும் நோக்கோடு பசாம் மற்றும் தவக்கால ஒப்பாரி பாடல் போட்டிகளை நடாத்த இலங்கை கிறிஸ்தவ மத அலுவல்கள் திணைக்களம் ஏற்பாடுகளை முன்னெடுத்துள்ளது. இப்போட்டிக்கு CATHOLIC பாடசாலை மாணவர்கள் மற்றும் மறைக்கல்வி மாணவர்கள் குழுவாக விண்ணப்பிக்க முடியும் எனவும் தமிழ் மற்றும் சிங்கள மொழிகளில் நடைபெறும் இப்போட்டியில் பங்கு பெற்றும் ஒரு குழுவில் ஆக குறைந்தது எட்டு உறுப்பினர்களும் கூடியது பன்னிரண்டு உறுப்பினர்களும் பங்கு பெற்ற முடியும் எனவும் திணைக்கள பணிப்பாளர் திருமதி சதுரி பிந்து அவர்கள் தெரிவித்துள்ளார். அத்துடன் போட்டியில் பங்கு பெற்ற விரும்பும் மாணவர்கள் குழுவின் பெயர், விலாசம், குழு பொறுப்பாளரின் தொலைபேசி இலக்கம், வாட்ஸ்அப் செயலி இலக்கம் என்பவை உள்ளடங்கலாக விண்ணப்ப படிவத்தை தயாரித்து அதனுடன் பங்கு தந்தை அல்லது பாடசாலை அதிபரின் சிபாரிசு கடிதத்தை இணைத்து பணிப்பாளர் கிறிஸ்தவ மத அலுவல்கள் திணைக்களம் மூன்றாம் மாடி இலக்கம் நூற்றி எண்பது டி பி ஜெயா மாவத்தை கொழும்பு பத்து என்ற முகவரிக்கு தபால் மூலமாகவோ மின்னஞ்சல் முகவரி ஊடாகவோ அல்லது தொலைநகல் ஊடாகவோ அனுப்பி வைக்க முடியும் என மேலும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஜூபிலி ஆண்டு சிறப்பு நிகழ்வாக அகவொளி குடும்ப நல நிலையத்தால் முன்னெடுக்கப்பட்ட திருமண வாழ்வில் இணைந்த தம்பதியினர் மற்றும் அவர்களின் பிள்ளைகளுக்கான சிறப்பு நிகழ்வு பத்தொன்பதாம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை கொழும்புத்துறை புனித செபமாலை அன்னை ஆலயத்தில் நடைபெற்றது. கொழும்புத்துறை பங்குத்தந்தை அருட்தந்தை மௌலிஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் அகவொளி குடும்ப நல நிலைய இயக்குனர் அருட்தந்தை டேவிட் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் திருப்பலியும் தொடர்ந்து கருத்தமர்வும் இடம்பெற்றன. அகவொளி குடும்ப நல நிலைய இயக்குனர் அருட்தந்தை டேவிட் மற்றும் உதவி இயக்குனர் அருட்தந்தை JERAD ஆகியோர் இணைந்து கருத்துரைகள், குழு செயல்பாடுகள் என்பவற்றின் ஊடாக நெறிப்படுத்திய இக்கருத்தமர்வில் திருமண பந்தத்தில் இணைந்து ஏழு தொடக்கம் பதினைந்து வருடங்களை பூர்த்தி செய்த தம்பதியினர் மற்றும் அவர்களின் பிள்ளைகள் என எழுபது பேர் பங்கு பற்றி பயனடைந்தனர்.
யாழ் திருமறை கலாமன்றத்தின் ஏற்பாடில் முன்னெடுக்கப்பட்ட காப்போத்த உயர்தர பரீட்சையில் நாடகமும் அரங்கியலும் செய்முறை பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்காக நாடக பயிற்சி பட்டறை இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை இன்று யாழ் பிரதான வீதியில் அமைந்துள்ள கலைத்தூது கலையகத்தில் நடைபெற்றது. திருமறை கலாமன்ற கலைஞர்களான திரு தைரியநாதன் JUSTIN ஜெலோட், திரு ஜெயகாந்தன், திருமதி வைதேகி, திரு அன்று ஜூலியஸ், திரு ரஜீவ் ஆகியோர் வளவாளர்களாக கலந்து நெறிப்படுத்திய இப்பயிற்சி பட்டறையில் ஐம்பது வரையான மாணவர்கள் பங்கு பற்றி பயனடைந்தார்கள்.
யாழ் கொழும்புத்துறை புனித சவேரியார் உயர்குருத்துவ கல்லூரி நான்காம் வருட இறையியல் மாணவர்கள் மறைக்கல்வி சார்ந்த அனுபவங்களை பெற்றுக்கொள்ளும் நோக்கோடு முன்னெடுக்கப்பட்ட கள அனுபவ பயிற்சி கடந்த பதிமூன்றாம் தேதி தொடக்கம் இருபத்தி ஓராம் தேதி வரை நடைபெற்றது. யாழ்மறை மாவட்ட மறைக்கல்வி நிலைய இயக்குனர் அருட்தந்தை டியூக் வின்சென்ட் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மறைக்கல்வி செயல்பாடுகள் தொடர்பான கருத்துரைகள் இடம்பெற்றதுடன் மாணவர்கள் கடந்த இருபது இருபத்தி ஓராம் திகதிகளில் புங்குடுதீவு பங்கை தரிசித்து மறைக்கல்வி மாணவர்கள் மற்றும் மறையாசிரியர்களுக்கான கருத்தமர்வையும் இல்ல தரிசிப்புகளையும் மேற்கொண்டனர். புங்குடுதீவு பங்குத்தந்தை அருட்தந்தை லியான்ஸ் அவர்களின் உதவியுடன் நடைபெற்ற இக்கருத்தமர்வில் இருபது வரையான மறைக்கல்வி மாணவர்களும் பத்து வரையான மறையாசிரியர்களும் பங்கு பற்றி பயனடைந்தனர்.
இலங்கை இராணுவ படை அதிகாரி கேர்னல் ருவான் குணரட்ன அவர்கள் யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இச்சந்திப்பு கடந்த இருபத்தி நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை யாழ் மறை மாவட்ட ஆயர் இல்லத்தில் நடைபெற்றது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை பெறுபவர்கள் இருபத்தி மூன்றாம் தேதி கடந்த வியாழக்கிழமை வெளியாகியுள்ளன. யாழ் புனித ஜான் பாஸ்கோ வித்தியாலயத்தில் பரீட்சைக்கு தோற்றிய இருநூற்றி பதினாறு மாணவர்களில் நூற்றி முப்பத்தி ஐந்து பேர் வெட்டு புள்ளிக்கு மேல் பெற்றுக் கொண்டுள்ளதுடன் இருநூற்றி பதினைந்து மாணவர்கள் எழுபது புள்ளிகளுக்கு மேல் பெற்று சித்தியடைந்துள்ளனர். அத்துடன் வித்தியாலய மாணவனான செல்வன் ராகவன் அக்ஷித் அவர்கள் அதிகூடிய புள்ளியாக நூற்றி எண்பத்தி ஐந்து புள்ளிகளை பெற்று மாவட்ட ரீதியில் இரண்டாம் இடத்தை பெற்றுக் கொண்டுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
தை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை கன்னியான புனித மெர்சி அஞ்சலா நினைவு நாள். தை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை மறைபணியாளரும் மறைவல்லுநருமாகிய அக்குவினோ நகர் புனித தோமா நினைவு நாள். தை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வெள்ளிக்கிழமை மறைபணியாளர் புனித ஜான் பாஸ்கோ நினைவு நாள்.
இவ்வாரத்தில் இப்புனிதர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் எமக்கு விட்டுச் சென்ற வாழ்வின் படிப்பினைகளை பின்பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி கொள்வோம்.
செய்திகள் தொடர்கின்றன.
கரிதாஸ் வன்னிக்யூடெக் நிறுவனத்தின் கல்வியுதவி திட்டத்தின் கீழ் கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்களில் போர் மற்றும் பொருளாதார நெருக்கடியினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களில் கல்வி கற்கும் தரம் பதினொன்று மாணவர்களுக்காக முன்னெடுக்கப்பட்ட கணித விஞ்ஞான பாட செயலமர்வுகள் இருபத்தி ஓராம் தேதி கடந்த செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. நிறுவன இயக்குனர் அருட்தந்தை சிவஜீவன் அவர்களின் தலைமையில் வித்தியாலய அதிபர் அருட்தந்தை ரொபின்சன் ஜோசப் அவர்களின் வழிநடத்தலில் புதுக்குடியிருப்பு ரோமன் CATHOLIC வித்தியாலயத்தில் நடைபெற்ற இச்செயலமர்வில் ஆசிரியர்கள் திரு நிமலன், திரு நிதுஷன் ஆகியோர் வளவாளர்களாக கலந்து நெறிப்படுத்தியிருந்தனர். இந்நிகழ்வில் அறுபது வரையான மாணவர்கள் பங்கு பற்றி பயனடைந்தனர்.
குமுளமுனை பங்கு நாச்சிக்குடா புனித யாகப்பர் ஆலய புனரமைப்பு பணிகள் நிறைவடைந்த நிலை அவ் ஆலய திறப்பு விழா பத்தொன்பதாம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை நிதர்சன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் யாழ்மறை மாவட்ட ஆயர் பேருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் கலந்து ஆலயத்தை ஆசீர்வதித்து திறந்து வைத்து தலைமை தாங்கி திருப்பலியை ஒப்புக் கொடுத்தார். இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், இறை மக்கள் என பலரும் கலந்து சபித்தனர். நூற்றி ஐம்பது வருடங்கள் பழமை வாய்ந்த முருகைக்கல்லால் அமைக்கப்பட்டிருந்த இவ்வாலயம் கடந்த காலங்களில் நிலவிய இயற்கை அனர்த்தங்கள் மற்றும் யுத்தத்தால் சிதைவடைந்திருந்தது. இந்நிலையில் இவ்வாலயத்தை பாதுகாக்கும் நோக்கோடு தற்போதைய பங்கு தந்தையால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு புனரமைப்பு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு அதன் பணிகள் நிறைவடைந்து தற்போது திறந்து வைக்கப்பட்டுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
நாவாந்துறை பங்கிற்குட்பட்ட ஓட்டமடம் புனித செபஸ்டியார் ஆலய கட்டுமான பணிகள் நிறைவடைந்த நிலையில் அவ்வாலய திறப்பு விழா இருபத்தி இரண்டாம் தேதி கடந்த புதன்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை ஜேசுரட்னம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் யாழ் மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் கலந்து புதிய ஆலயத்தை ஆசீர்வதித்து திறந்து வைத்து திருப்பலி ஒப்புக் கொடுத்தார். இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், இறை மக்களின பலரும் கலந்து சபித்தனர்.
இவ்வாலயத்தின் கட்டுமான பணிகள் பங்குத்தந்தை அருட்தந்தை ஜேசுரட்னம் அவர்களால் கடந்த வருடம் ஆவணி மாதம் ஆரம்பிக்கப்பட்டமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
கிறிஸ்தவ மத அலுவல்கள் திணைக்களத்தின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட மறைக்கல்வி மாணவர்களுக்கான கருத்தமர்வு கடந்த பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை புங்குடுதீவு புனித சவேரியார் ஆலயத்தில் நடைபெற்றது. பங்குத்தந்தை அருட்தந்தை லியான்ஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இக்கருத்தமர்வில் ஐம்பதற்கு அதிகமான மறைக்கல்வி மாணவர்கள் பங்கு பற்றி பயனடைந்தனர்.
திருகோணமலை மறை மாவட்டத்தில் புதிதாக அமைக்கப்பட்டு வந்த ஊடக மைய கட்டுமான பணிகள் நிறைவடைந்த நிலையில் அவ்வூடக மைய திறப்பு விழா இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமையன்று நடைபெற்றது. மறை மாவட்ட தொடர்பாடல் ஆணைக்குழு இயக்குனர் அருட்தந்தை ரஜீவன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை நோயல் இம்மானுவேல் அவர்கள் கலந்து சமூக கலை தொடர்பு மையத்தை ஆசிர்வதித்து திறந்து வைத்து திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார்.
உலக தொடர்பாடல் ஜூபிலி தினத்தை முன்னிட்டு திருகோணமலை மறைமாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கான கருத்தமர்வு இருபத்தி நான்காம் தேதி கடந்த வெள்ளிக்கிழமை மறைமாவட்ட ஜூபிலி மண்டபத்தில் நடைபெற்றது. மறைமாவட்ட தொடர்பாடல் ஆணைக்குழு இயக்குனர் அருட்தந்தை ரஜீவன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் தொடர்பாடல் வழியாக எதிர்நோக்கை உருவாக்குவோம் எனும் கருப்பொருளில் நடைபெற்ற இக்கருத்தமர்வில் அருட்தந்தை எமர்சன், ராகல் திரு சந்திரன், திரு சஞ்சீவன் ஆகியோர் வளவாளர்களாக கலந்து மாணவர்களை நெறிப்படுத்தினார்கள். இக்கருத்தமர்வில் திருகோணமலை மறைமாவட்ட ஆயர் பேருட்தந்தை நோயல் இமானுவேல் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்ததுடன் நூற்றி முப்பது வரையான மாணவர்கள் இக்கருத்தமர்வில் பங்கு பற்றி பயனடைந்தனர்.
MANNAR மறை மாவட்டம் தனிமறை மாவட்டமாக உதயமானதன் நாற்பத்தி நான்காம் ஆண்டு நிறைவு நாள் நிகழ்வு இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை இன்று MANNAR தோட்டவழி வேதசாட்சிகளின் ராக்கினி ஆலயத்தில் இடம்பெற்றது. தோட்டவழி திருத்தல பரிபாலகர் அருட்தந்தை கிறிஸ்து நேசரட்னம் அவர்களின் ஒழுங்குபடுத்தல் MANNAR மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை கிறிஸ்து நாயகம் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை இம்மானுவேல் பெர்னாண்டோ அவர்கள் கலந்து நன்றி திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். இந்நிகழ்வில் ஏராளமான இறைமக்கள் கலந்து சபித்தனர்.
ரத்னபுரி மறைமாவட்டத்தில் உள்ள அமல உற்பவ அன்னை சிறிய குருமட அதிபராக அருட்தந்தை நிரோஷன் வாஸ் அவர்களும் உதவி அதிபராக அருட்தந்தை நிர்மல் பெர்னாண்டோ அவர்களும் மறைமாவட்ட ஆயர் ஆண்டன் வைமன் குரூஸ் அவர்களால் நியமனம் பெற்று தமது பணிப்பொறுப்பை ஏற்றுக்கொண்டுள்ளனர். இந்நிகழ்வு கடந்த இருபத்தி ஓராம் தேதி செவ்வாய்க்கிழமை மறைமாவட்ட ஆயர் தலைமையில் சிறிய குருமடத்தில் நடைபெற்றது.
கனடா நாட்டின் கோன்வால் பிரதேச தமிழ் CATHOLIC மக்கள் இணைந்து முன்னெடுத்த ஒளி விழா கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை பிளஸட் நேட்டிவிட்டி மண்டபத்தில் நடைபெற்றது. பங்குச்சபை தலைவர் திரு ஜெயசீலன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் பிள்ளைகள் மற்றும் பெற்றோர்களின் அபிநய நடனங்கள், வில்லுப்பாட்டு, நத்தார் கரோல் பாடல்கள் போன்ற கலை நிகழ்வுகள் இடம்பெற்றன.
கார்ன்வால் மேயர் திரு JUSTIN ரவுண்டேல் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், மொன்றியல் மீட்பீர் அன்னை மறைத்தள பங்கு தந்தை அருட்தந்தை ஜேம்ஸ் சிங்கராஜர் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும் கலந்து சிறப்பித்த இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பங்கு மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
மட்டக்களப்பு மறைமாவட்ட பங்குகளில் பணியாற்றும் திருப்பால்துவ சபை ஊக்குவிப்பாளர்களுக்கான பயிற்சி பட்டறை கடந்த பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை மறைமாவட்ட மறைக்கல்வி நடுநிலையத்தில் நடைபெற்றது. திருப்பால்துவ சபை இயக்குனர் அருட்தந்தை நிகஸ்டன் பீட்டர்ஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் திருகோணமலை மறைமாவட்ட சமூக தொடர்பு ஆணைக்குழு இயக்குனர் அருட்தந்தை ரஜீவன் அவர்கள் கலந்து கருத்துரைகள், குழு செயற்பாடுகள், கலந்துரையாடல்கள், கலை நிகழ்வுகளூடாக ஊக்குவிப்பாளர்களை வழிப்படுத்தினார். இந்நிகழ்வில் மறைமாவட்ட பங்குகளில் பணியாற்றும் முப்பது வரையான ஊக்குவிப்பாளர்கள் பங்கு பற்றி பயனடைந்தனர்.
மாங்குளம் புனித அக்னஸ் அன்னை திருத்தல வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை மரியதாஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இருபத்தி ஓராம் தேதி கடந்த செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. பனிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி இருபதாம் தேதி திங்கட்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை யாழ் மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். இவ்வாய்த்த நாட்களில் ஜூபிலி சிலுவை ஆலயத்தில் வைக்கப்பட்டிருந்ததுடன் இவ்வாலயம் திருத்தலமாக்கப்பட்டதன் பின்பு நடைபெற்ற முதலாவது திருவிழா இது என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
கட்டைக்காடு பங்கின் புல்லாவளி புனித செபஸ்தியார் ஆலய வருடாந்த திருவிழா பங்குத்தந்தை அருட்தந்தை அமல்ராஜ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இருபதாம் தேதி கடந்த திங்கட்கிழமை நடைபெற்றது. பதினாறாம் தேதி வியாழக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை யாழ்மறை மாவட்ட மறைநதி CATHOLIC ஊடக மைய இயக்குனர் அருட்தந்தை ANTON STEPHEN அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை சுன்னாகம் பங்குத்தந்தை அருட்தந்தை ரொனால்ட் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர்.
MANNAR புனித செபஸ்டியார் பேராலய வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை சுரேந்திரன் டிரெவல் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த இருபதாம் தேதி திங்கட்கிழமை நடைபெற்றது. பதினேழாம் தேதி சனிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை இம்மானுவேல் பெர்னாண்டோ அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை குருமுதல்வர் அருட்தந்தை கிறிஸ்துநாயகம் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர்.
உருத்திரபுரம் பங்கில் முன்னெடுக்கப்பட்ட தைப்பொங்கல் தின சிறப்பு நிகழ்வு கடந்த பதினான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை கனகபுரம் புனித ஜூதா ததேயு ஆலயத்தில் நடைபெற்றது. பங்குத்தந்தை அருட்தந்தை ஜான் கெனீசியஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் அன்பிய ரீதியான பொங்கல் நிகழ்வுகளும் பண்பாட்டு திருப்பலியும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பங்கு மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். மீண்டும் தலைப்பு செய்திகள். நீங்கள் எதிர்நோக்கி இருப்பதை குறித்து பணிவோடும் மரியாதையோடும் பகிருங்கள். உலக தொடர்பாடல் தின செய்தியில் திருத்தந்தை.
எதிர்நோக்கின் திருப்பயணிகள் தொடர்பாடல் உலகிற்கான ஜூபிலி தின சிறப்பு நிகழ்வுகள்.
யாழ்மறை மாவட்டத்தில் ஒன்றிப்புவார சிறப்பு நிகழ்வுகள்.
யாழ்ப்பாணம் ஓட்டமடத்தில் அழகிய தோற்றத்துடன் புனித செபஸ்டியார் ஆலயம்.
இத்துடன் யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் கத்தோலிக்க செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் புவேந்தினி அல்போன்ஸ்,
பிரியதர்ஷினி வேதநாயகம்.